அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை சார்பில் 2025ஆம் ஆண்டுக்கான அறம் விருதுகள் வழங்கும் விழா சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள நாரதகானா சபையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை நிறுவன தலைவர் நல்லமணி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பிரபல ஊடகர் நீதியின் குரல் பாஸ்கர், பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி, பட்டிமன்ற பேச்சாளர் பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன், திரைப்பட நடிகர் பாலா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டி சிறப்பித்தனர். இந்த விழாவில் பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு உறுப்பினர் திரு சுதேஷ்க்கு சிறந்த சமூக சேவையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக நடிகர் விஜயின் ரசிகராக உள்ள திரு சுதேஷ் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயற்குழு உறுப்பினராக உள்ளார். 15 ஆண்டுகளுக்கு மேலாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றார். இளைஞர்கள், முதியோர்கள் மற்றும் பெண்கள் ஆகியோருக்கு பல்வேறு பணிகளை செய்து வருகின்றார். கல்விப்பணி, சமூக சேவை பணி மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் பணி என பல்வேறு பணிகளை செய்து வரும் சுதேசின் பொதுநல சேவையை பாராட்டும் வகையில் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை சார்பில் இந்த விருது வழங்கப்பட்டது.
என் பேர் சுத்தேஷ். திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு மாவட்டத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினராக எனக்கு தளபதி அவர்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்காரு. இந்த அவார்டு எதுக்குன்னா சமூக சேவருக்கான அவார்டு. நான் ஒரு 15 வருஷமா நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு இருக்கோம். தளபதி சொல்லுக்கு இணங்க, தளபதி சொல்லுக்கு இணங்கவும் புஷானந்த் அவர்கள் வழிகாட்டுதல் படியும் நலத்திட்ட உதவி செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கான அங்கீகாரம் கொடுத்து எங்களுக்கு ஒரு பதவியும் கொடுத்திருக்காரு. ரசிகனா இருந்து என்ன ஒரு தொண்டனா மாத்திருக்காரு. அதுக்கு நான் தளபதிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மூலியமா இந்த அவார்டு எனக்கு கிடைச்சது. அறம் அவார்டுகள் வந்து எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்காங்க. சிறந்த சமூக சேவருக்கான அவார்டு. ரொம்ப நன்றி. எங்க மாவட்ட செயலாளர் கதிர்வண்ணன் அவர்களுக்கும் நன்றி. பொருளாளர் KI Suresh அண்ணன் அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர் பணியில நான் தளபதிக்காக என்னைக்கும் நாங்கள் தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு ப்ரே பண்ணிக்கிறேன். நாங்கள் பண்ணிப்போம். எனக்கு இதுக்காக என்ன ஏன்டா இப்படி நீ பண்ற அப்படின்னு என் வீட்டில் என் அப்பா அம்மா இது வரையிலும் எனக்கு கேட்டதே இல்லை. ஏன்னா எனக்கு தளபதி எவ்வளவு பிடிக்கும்னு என் அப்பா அம்மாவுக்கு தெரியும். அதுக்காக அவர் நான் எவ்வளவு செலவு பண்ணாலும் நீ சம்பாரிச்ச காசு கூட கேட்டதில்லை, நலத்திட்ட உதவி தானே பண்ற, நீ நல்லது தானே பண்றேன்னு என்னை வளர்த்துருக்காங்க. எங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் ஒய்ஃப் பொண்ணு பார்க்கும்போது எல்லாரும் நீ என்ன வேலை செய்யறேன்லாம் கேட்பாங்க. ஆனா என் ஒய்ஃப் கிட்ட மட்டும் நான் இந்த மாதிரி உதவி செய்வேன் தளபதிக்காக என்னைக்குமே அப்படின்னு நான் சொல்லும்போது அவங்க எந்த வார்த்தையுமே கேட்காம அக்செப்ட் பண்ணிக்கணும். அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அவார்டை தளபதிக்காகவும் டெடிகேட் பண்ணிக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் கல்வி, மருத்துவம், பொதுநல சேவை, உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களுக்கு விருது வழங்கி பாராட்டப்பட்டது.
விருதினை பெறுகிறார். பிரபு அவர்கள் ஆண்டின் வளர்ந்து வரும் சமூக சேவகர் என்ற பிரிவிற்கு தனது சமூக சேவையை பாராட்டி இந்த விருது வழங்கப்படுகிறது.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளையை சேர்ந்த
அவரை தொடர்ந்து மு. ஞானவேல் அவர்கள் அவர் கலைக்காக செய்த சேவையை பாராட்டி கலை சிகரம் என்ற பிரிவின் கீழ் தற்போது விருதினை பெறுகிறார்.
தொண்டர்கள், நிர்வாகிகள் ஒருங்கிணைந்து சிறப்பாக செய்துள்ளனர்.
வாழ்த்துக்கள் ஞானவேல்.
அவரை தொடர்ந்து டாக்டர் எஸ் யுவராஜ் அவர்கள், வினர் ஸ்போர்ட்ஸ் கிளப், அவருக்கு கலை ரத்னா விருது வழங்கப்படுகிறது. டாக்டர் எஸ் யுவராஜ் அவர்களுக்கு. அவரை தொடர்ந்து டாக்டர் வி ரகுபதி அவர்கள், இவருக்கு சிறந்த சமூக ஆர்வலருக்கான விருது வழங்கப்படுகிறது. பெஸ்ட் சோஷியல் ஒர்க் அவார்ட். இவர் ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச அரசு வேலைக்கான பயிற்சி, சமூக பணிகள், வேலைவாய்ப்பு உருவாக்கம், கல்வி மேம்பாட்டுக்காக கொடுத்து வருகிறார் டாக்டர் பி ரகுபதி அவர்கள். அவரை தொடர்ந்து டி கரஞ்சி அவர்கள், டிஎஃப்ஜே ட்ரஸ்ட், ஆண்டு சிறந்த சமூக சேவை அமைப்புக்கான விருது வழங்கப்படுகிறது. டி கொலஞ்சி அவர்கள், நிறுவனர் மற்றும் இயக்குனர், டிஎஃப்ஜே ட்ரஸ்ட். இவரை தொடர்ந்து ரா தேவி அவர்கள் நல்லாசிரியர் விருதினை பெறுகிறார். அவரது கல்வியாளர் ராமராஜ் அவர்கள் சாதனையாளர் விருதினை பெறுகிறார். அறம் விருதுகள் 2025.
அடுத்தாக மிகவும் பெருமதிப்பிற்குரிய டாக்டர் எஸ் ஆர் ஸ்டெல்லா மேரி அவர்கள், முதல்வர் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி, சாதனையாளர் என்ற பிரிவின் கீழ் விருதினை பெறுகிறார். அனைவருக்கும் தெரியும், ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியினுடைய முதல்வர் பெருமதிப்பிற்குரிய டாக்டர் சிஸ்டர் ஸ்டெல்லா மேரி அவர்கள் நம்முடைய வருகை புரிந்திருந்தார். அவர் செய்த சேவை பாராட்டி, கல்வி சேவையை பாராட்டி சாதனையாளர் என்ற பிரிவின் கீழ் தற்பொழுது விருது வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து பெருமதிப்பிற்குரிய டாக்டர் அன்பு மலர் அவர்கள், தலைமை மற்றும் உதவி பேராசிரியர், உணவு பதப்படுத்துதல் தர கட்டுப்பாட்டுத்துறை, ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியிலிருந்து கல்விசார் சிறப்பு விருது வழங்கப்படுகிறது. மிகவும் பிரபல்யமான ஒரு கல்லூரி ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி. அதிலிருந்து தலைவர் முதல்வர். அவரை தொடர்ந்து டாக்டர் எஸ் ஆர் ஸ்டெல்லா மேரி அவர்கள், முதல்வர் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி, அவர்கள் தற்போது வருகை புரிந்துள்ளார். சாதனையாளர் என்ற பிரிவின் விருது மற்றும் கல்விசார் சிறப்பு விருது பெறுகிறார். அவரை தொடர்ந்து எஸ் ரோஸ்லின் பழனிமதி அவர்கள் லைஃப் டைம் அச்சீவர் அவார்ட் பெறுகிறார். இவர் வந்து founder of Yoga for Wellness Academy. வாழ்த்துக்கள். அவரை தொடர்ந்து ஏ தனலட்சுமி அவர்கள் பெண் தொழில் முனைவோருக்கான விருதினை பெறுகிறார். உங்கள் தொழில் சிறந்து விளங்க வாழ்த்துக்கள் தனலட்சுமி.
அவரை தொடர்ந்து மு பி ஹரிணிஸ்ரீ அவர்கள் இளம் சாதனையாளர் விருதினை பெறுகிறார். அறம் விருதுகள் 2025. ஹரிணிஸ்ரீ அவர்கள்.
பர்வீன், நான் சென்னை சர்மா நகர்லேருந்து வரேன். நான் வந்து ஹஃபி மேக்கப் ஆர்டிஸ்ட் அண்ட் ஹஃபி பியூட்டி பார்லர் அப்படின்னு பார்லர் நடத்திட்டு இருக்கேன். நிறைய பசங்களுக்கு கிளாஸஸும் எடுத்துட்டு இருக்கேன், ட்ரைனிங் சென்டரும் எடுத்துட்டு இருக்கேன். இது மூலியமா என்கிட்ட நிறைய பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த அவார்டு அறம் விருதுகள்ல இருந்து செலக்ட் பண்ணி இந்த அவார்ட் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது என்னோட மூணாவது அவார்ட். இந்த மாதிரி நான் பெஸ்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்னு செலக்ட் பண்ணி அவார்ட் கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மூலியமா லைஃப்ல நாங்க இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும், இன்னும் நிறைய நிறைய அவார்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
இப்போ இந்த அவார்டு வாங்கியிருக்கேன் இந்த சமயம் வந்து நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்றேன். இந்த அவார்டு வந்து எப்படி சொல்றது, என்னோட பேரண்ட்ஸ்க்காக நான் டெடிகேட் பண்றேன். Thank you.
நான் வந்து இப்போ இங்கே வந்து அறம் அறக்கட்டளை சார்பாக விருது வாங்குறதுக்காக வந்திருக்கேன். சிறந்த பெண் தொழில் முனைவோர் விருது வாங்கியிருக்கேன். இதுல இது மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, அறம் அறக்கட்டளைக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொன்று வந்து நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் இருக்கேன். கச்சிராயப்பாளையம் என்னோட ஊரு. நான் வந்து அழகு கலை வச்சிருக்கேன், அதாவது பியூட்டி பார்லர் வச்சிருக்கேன். இது மூலியமா என்ன உங்களுக்கு சொல்லிக்கிறேன்னா, என் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சுத்தி கச்சிராயப்பாளையத்துல வந்து உங்களால தொழில் கத்துக்க முடியும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, என்னால 12க்கு மேல படிக்க முடியல, 10க்கு மேல படிக்க முடியல அப்படின்ற பிள்ளைங்க என்னை தேடி வரலாம். நான் ஃப்ரீயாவே உங்களுக்கு கிளாஸ் எடுத்து சொல்லித்தரேன். உங்களுக்கு பார்லரும் வச்சு கொடுப்பேன்.
உங்களுடைய தொடர்பு எண் முகவரி.
என்னோட நம்பர் வந்து 9790416559. கணவனால கைவிடப்பட்டவங்க, கணவனை இழந்தவங்க, என்னால வசதி இல்லை படிக்க முடியலன்னு சொல்றவங்க எல்லா பிள்ளைங்களுக்கும் நான் வந்து இலவசமா ஃப்ரீயா உங்களுக்கு கிளாஸ் சொல்லித்தரேன்.
ஓ.
கல்வியாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுனாலும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதுக்கு இந்த அங்கீகாரம் கிடைச்சதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். நன்றி.
உங்க குழந்தைங்க, உங்க வீட்டை கொஞ்சம் அவங்களோட பேர் சொல்லுங்க.
என் மிஸ்ஸஸ் பேர் எம் சித்ரா ஜெகன். அவங்க என்னுடைய பேக்ரவுண்டாக இருக்கிறனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் ஓட முடியும். ஏன்னா அவங்க எம்எஸ்சி பிஎட் மேக்ஸு. ஸோ அவங்க என்னுடைய இன்ஜினியரிங் சைடு, நான் வந்து கட்டடம் கட்டிடம் இன்ஜினியரு. அவங்களுக்கு இந்த பேக்ரவுண்டாக இருக்கனால தான் எனக்கு உறுதுணையாக இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த இடத்துல நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த விருது வாங்கின அறக்கட்டளை அறம் ஃபவுண்டேஷனுக்கு நாங்க ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
உங்க குழந்தை பேர்.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய போன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். போன் கொடுக்கறது நல்ல விஷயம் தான். ஆனா ஒரு ஏஜுக்கு அப்புறம் போன் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். நாங்க வந்து எங்க அகாடமில நிறைய குழந்தைங்களை படிக்க வச்சுட்டு இருக்கோம். அவங்க படிப்புக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நீங்க தேனி மாவட்டமா இருந்தீங்கன்னா பெரியகுளத்தை சார்ந்த பசங்களுக்கு கண்டிப்பா வந்துட்டு கல்வி சம்பந்தமா என்ன உதவினாலும் எங்களை கேட்கலாம். நாங்க வந்து அவங்களுக்கு ஃப்ரீயா எஜுகேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஈவினிங் வந்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன தேவையான எல்லா விஷயங்களுமே நானும் எங்க சாரும் சேர்ந்து பண்றோம். நாங்க தேனி மாவட்டம் பெரியகுளத்துல இருந்து வரோம். எங்க சாரோட பேரு ஜெகன், என்னோட பேரு சித்ரா, என் பாப்பா பேரு துவாரா. நன்றி.